கடகராசி அன்பர்களே வணக்கம். கடகராசினருக்கு மார்ச் மாதத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். கடக ராசியினருக்கு மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் கேது பகவான், அஷ்டமத்தில் சூரியன் சனி, ஒன்பதில் ராகு சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சபங்கம், சந்திரன் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். விரய ராசியில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். ஆக செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதால் அடிக்கடி உடல் நிலையில் ஏதாவது தொல்லை வந்து கொண்டே இருக்கும். மருத்துவ செலவுகள் வரலாம். திடீர் விரயங்கள் ஏற்பட்டு திகைப்படைய செய்யும். சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டால் செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். சூரியன் சனி சேர்க்கை. உங்கள் ராசிக்கு தனாதிபதியான சூரியன் அஷ்டமாதிபதியான சனியோடு சேர்ந்திருக்கும் இந்த நேரம் கடுமையான நேரம். செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது அரிது. மன பயம், போராட்டம், மன கலக்கம் அவ்வப்போது உண்டாகும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை கொண்டு வர வேண்டும். பாசிட்டிவ் திங்கிங் கொண்டு வாருங்கள், நெகட்டிவ் திங்கிங் வேண்டாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கும் சூழ்நிலை உருவாகும். தொழிலில் பணியாளர்களால் தொல்லை உண்டு. சூரியன் மற்றும் சனி பகவானுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் அவர் வக்ர நிவர்த்தி அடைவதால் உங்கள் ராசிக்கு அவர் யோகம் செய்யும் கிரகம்தான் செவ்வாய். அவர் பலம் பெறும் இந்த நேரம் எல்லா வழிகளிலும் நன்மை வந்து சேரும். தைரியம் தங்களுக்கு மனோ தைரியம் அதிகரிக்கும். பெண்களுக்கு will power அதிகரிக்கும். இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. தொழிலில் எதிர்பார்த்தபடியே லாபம் கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வர். தொழில் பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு தங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்து புதன் நீச்சமடைந்து நீச்சபங்கம் அடைகிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு உரியவர் புதன். விரையாதிபதி நீச்சபங்கம் பெறுவது நன்மைதான். விரயத்துக்கேற்ற வரவு வரும். ஒரு பக்கம் செலவு, ஒரு பக்கம் வரவு வந்து சேரலாம். மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் அனைத்தும் மறையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல் கிடைக்கலாம். நல்ல பெயர் பெறுவீர்கள். ஒரு சில காரியங்களில் தாமதங்கள் ஏற்பட்டு பின்பு சரியாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு அதற்கு உழைப்புக்கேற்ற பலன் உண்டு. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு தங்களுக்கு கிடைக்கும். குரு சுக்கிர பரிவர்த்தனை. உங்கள் ராசிக்கு 6, 9ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் குரு.
4, 11ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் சுக்கிரன். இந்த முரண்பாடான கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகும் போது எதிர்பாராத சில நல்ல சம்பவங்கள் நடைபெறலாம். திடீர் தனவரவு வந்து திகைப்படைய செய்யும். பிரபலங்களின் நட்பால் பெருமை சேரும். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல மாறுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அதை கொடுத்து மகிழும் வாய்ப்பு உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் போன்ற வணிகம் செய்வோருக்கு லாபங்கள் பன்மடங்காக பெருகலாம். ஆக கடக ராசியினருக்கு இந்த அஷ்டமத்து சனியின் நேரத்தில், இந்த நேரத்தில் மார்ச் மாதத்தில் ஒரு சில நன்மைகள் நடைபெறுகிறது. மார்ச் 29ஆம் தேதி ஏற்படும் சனி மாற்றத்தினால் மிகப்பெரிய நன்மைகளை அடைய இருக்கிறீர்கள். அதுவரை தாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். கோயிலுக்கு சென்றால் மாதா ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மனையும் ஸ்ரீ பழனி அம்மனையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.